அடுத்து மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஆரம்பமே குதூகலமாகவும் கொண்டாட்டமான வாரமாகவும் இருக்குதுங்க. மிக குதூகலமான நல்ல வாரமாக இருக்குது. உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் வளரும். மேலும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுடைய வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பாடு, நீங்கள் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் விருந்து விசேஷங்களை கலந்துக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும். உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் புதன் சுக்கிரன் ஆகிய சுபர்கள் தொடர்பு கொள்வதால் பணவரவு மிக சிறப்பாகவே இருக்கும். கல்வியில் சில மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சு அவங்களுக்கு சில கௌரவம், மதிப்பு, அவார்டு ரிவார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விளையாட்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. விளையாட்டு வீரர்களுக்கு இன்னும் சில முயற்சிகளும் பயிற்சிகளும் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் இன்னும் ஓரிரு மாதங்களுக்கு பிறகுதான் விளையாட்டு வீரர்கள் நல்ல பலன்களை அடைவார்கள். ஆசிரியர்களுக்கு நல்ல பலன் உண்டு. அதுபோக வந்து புரோக்கர் தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக வாரமாக இந்த வாரம் இருக்குதுங்க. சிலருக்கு அரசாங்க சலுகைகள், அரசாங்க உத்தியோகம், பதவி போன்றவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் ஆரம்பத்திலேயும் இந்த வாரம் மத்திய பகுதியான வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் சிலருக்கு அரசு உத்தியோகம் பார்க்கக்கூடிய சிலருக்கு பதவி உயர்வு, அதிகாரிகளின் பாராட்டு போன்றவை கிடைக்கும். பிரைவேட் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சிறந்த ஏதாவது எக்ஸ்ட்ரா வருமானம் வர்றதுக்கான சூழல் ஏற்படும். நன்றி.